ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த நம்ம வீநாட்டு வீநாட்டு கூட பின்னுறோம், வீநாட்டு பின்னல் பின்னுறோம். அதுக்கு வந்து இந்தமாரி புடிமானத்துக்கு இந்தமாரி போட்டுக்கோங்க. இது மேலே போட்டால் தான் உங்களுக்கு புடிமானமாக நல்லா இருக்கும். நீங்கள் கூட போட்டால் கூட இந்த நார்மல் நாட்டு போட்டு மேலே வந்து வீநாட்டு போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஆரம்பத்துலேருந்தே வீநாட்டு போட்டால் கொஞ்சம் கொல கொலன்னு வரும். வீநாட்டு கூட பின்னணுன்னா நார்மல் நாட்டு போட்டு தான் வீநாட்டு கூட பின்னணும். இப்போ வந்து நான் வந்து இதுக்கு வந்து காது போட்டிருக்கேன், வீநாட்டு காது. அதுக்கு உங்களுக்கு தெரியாதுங்கிறதுக்காக, தெரியும் தெரியாதவங்களுக்காக நான் வந்து இந்த வீநாட்டு போடுறேன். இது வந்து கோதுமை முடிச்சுன்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், இந்த கூடையில் இந்த ஒயரை எடுத்துக்கிட்டு இப்படி மேலே வச்சு இப்படி வளைச்சிக்கணும். இப்படி வளைச்சி இந்த ஒயரை எடுத்து மேலே தூக்கி போட்டுடணும். தூக்கி போட்டு இதை அப்படியே இழுத்துணும். ஒரு சுற்று சுற்றிட்டு மறு சுற்று இப்படி சுற்றி மறுபடியும் இதை போட்டு இழுத்து போட்டுக்கணும். இதுதாங்க கோதுமை முடிச்சு வீநாட்டு எல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். மறுபடி இப்படி ஒரு வலை மாதிரி வளைச்சிக்கிட்டு மறுபடியும் இதை மேலே தூக்கி போட்டு ஒரு சுற்று சுற்றி மறுபடியும் ரெண்டு சுற்று ரெண்டு சுற்று சுற்றுனாக்கா கோதுமை முடிச்சு கோதுமை முடிச்சு வீநாட்டு இருக்கு பாருங்க. கொஞ்சம் இடைவெளி வரும், இடையில இப்படி நெருக்கமாக போட்டுக்கோங்க. மறுபடியும் ஒரு சுற்று இப்படி இழுத்துக்கிட்டு மறுபடியும் ஒரு சுற்று சுற்றுனோம்னா வீநாட்டு. இப்படி சுற்றி நாலு வீநாட்டு போட்டிருக்கேன். இதே போதும், உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், ஒரு சுற்று சுற்றிக்கிட்டு மறுபடி இப்படி எடுத்து இப்படி வளைச்சிட்டு இதை தூக்கி மேலே போட்டுடணும். மேலே போட்டு இப்படி சமமாக அப்படி இழுத்துட்டிங்கன்னா வீநாட்டு. இதாங்க ஈஸி தான் வீநாட்டு. எப்படி இருக்குது பாருங்கள். நான் உங்களுக்கு இடையில ஒரு வீநாட்டு கூட போட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த எல்லோரும் வீநாட்டு போட கற்றுக்கோங்க.